Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோவை தாங்க இப்போ நாம் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி இன்றைய நாள் வந்து மிகவும் முக்கியமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அப்படி என்ன ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நவம்பருடைய 30ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குரோதி ஆண்டுடைய 8வது மாதமான கார்த்திகையுடைய 15ஆம் நாள். அதே போல் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. ஆக்சுவலி இன்றைக்கி சனிக்கிழமை ஆண்களும் சரி பெண்களும் சரி இரவு சாப்பிடும்போது இந்த மாதிரி உணவுகள் வந்து எடுத்துக்கொள்ளணும். காரணம் என்னென்னா இன்று வந்திருக்கக்கூடிய இந்த நாள் சிறப்பு தான். இன்று வந்திருக்கக்கூடிய நாள் சனிக்கிழமை. இதில் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்குறீங்களா? இன்று அமாவாசையானது வந்திருக்கு. ஆக்சுவலி இன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை கார்த்திகை மாதத்தில் சனிக்கிழமை வந்திருக்கக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசையில் விரதம் கண்டிப்பாக வந்து இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும் ஆண்கள் பெண்கள் கட்டாயமாக அவசியம் கடைப்பிடிக்க வேண்டிய 5 விஷயங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த 5 விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதில் நைட்டு உணவு எடுத்துக்கிறது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த மாதிரி தான் உணவு எடுத்துக்கணும். நீங்கள் தர்ப்பணம் கொடுத்துருந்தாலும் கொடுக்காம இருந்தாலும் இன்று ஆண்கள் பெண்கள் நைட்டு இரவு வேளையில் உணவு எடுத்துக்கிறதுல இந்த முறையில் வந்து உணவு எடுத்துக்கணும். அது என்ன முறை அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த முறையை வந்து தெளிவாக இந்த வீடியோவில் வந்து அனைவருமே வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி இன்று வந்திருக்கக்கூடிய அமாவாசை கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கக்கூடிய அமாவாசை. கார்த்திகையில் பௌர்ணமி மட்டும்தான் ரொம்ப விசேஷம்னு நாம் நினைக்கிறோம். பௌர்ணமி எப்படி கார்த்திகையில் ரொம்ப விசேஷமோ அதே அளவுக்கு அமாவாசையும் ரொம்ப விசேஷம். அதனால் கார்த்திகை அமாவாசை வந்து ஒரு சர்வ சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த கார்த்திகை அமாவாசையில் முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்தால் உங்களுடைய பாவங்கள் துன்பங்கள் தீரும் என்று கிருஷ்ணரே வந்து மகாபாரதத்தில் கூறியிருக்கிறாரு. தடைகள் விலகி நன்மைகள் நடக்கும் என்பது அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு. இந்த கார்த்திகை அமாவாசையில் விரதம் எப்படி இருக்க வேண்டும், எந்த மாதிரியான விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும், எந்த மாதிரியான விஷயங்களை கண்டிப்பாக செய்யக்கூடாது என்பதை எல்லாமே இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இவற்றை முறையாக தெரிந்து கொண்டு இன்றைய நாள் முழுக்க இதை செய்தாலே அமாவாசையில் விரதம் இருக்கக்கூடிய பலன்களை உங்களால் முழுமையாக பெற முடியும். ஸோ அது என்ன முறைங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அந்த முறையை தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இந்த கார்த்திகை அமாவாசையில் விரதம் இருக்கிறது ஆண்களுக்கு என்று சில விரத நியதிகளும் பெண்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள், தவிர்க்க வேண்டிய விஷயங்கள் என சில விதிமுறைகள் சாஸ்திரங்களில் வகுத்து வைக்கப்பட்டிருக்கு. அவற்றை தான் முறையாக கடைபிடிக்க வேண்டியது அவசியம். பெண்கள் யாரெல்லாம் இந்த கார்த்திகை அமாவாசையில் விரதம் இருக்க வேண்டும், என்ன முறையில் இருக்கணும், இரவு வேளையில் என்ன உணவு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
ஒரு வருடத்தில் நாம் எத்தனையோ விரதங்களை கடைபிடித்தாலும் அமாவாசை விரதம் என்பது மிகவும் புண்ணியங்களை தரக்கூடிய சிறப்பான விரதம். மற்ற அமாவாசைகளில் விரதம் இருப்பதை விட இந்த கார்த்திகை அமாவாசையில் விரதம் இருக்கிறது ரொம்ப சிறப்பு. கார்த்திகை மட்டும் கிடையாது, ஆடி, தை, புரட்டாசி இந்த அமாவாசைகளில் விரதம் இருக்கிறது கூடுதல் பலனை தரும். அதில் இன்று கார்த்திகை அமாவாசை விரதம். இந்த விரதத்தை இப்போ நான் சொல்கிறவங்க யாரெல்லாம் இருக்கலாம், யாரெல்லாம் இருக்கக்கூடாது, என்ன செய்ய வேண்டும், எவற்றையெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது பலருக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ தெரியாமல் இருக்கிறவங்க இன்றைய நாள் யார் விரதம் இருக்கலாம், விரதம் இருக்கக்கூடாதுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. அமாவாசை போன்ற முக்கிய விரத நாட்கள் தெரியாமல் நாம் செய்யக்கூடிய சில தவறுகள் முன்னோர்களுடைய கோபத்துக்கு நம்மளை ஆளாக்கிவிடும். இதனால் குடும்பத்தில் கூட பல பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இதனால் இந்த கார்த்திகை அமாவாசை விரதத்தை யாரெல்லாம் இருக்க வேண்டும், இன்று ஆண்கள் என்ன செய்ய வேண்டும், பெண்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாதுங்கிறத ஃபுல்லாக ஷேர் பண்ணுறேன். ஸோ அமாவாசை என்று செய்ய வேண்டியவை முதல்ல சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. இன்று என்ன செய்யணும்னா, இறந்தவர்களுக்கு பிடித்த சைவ உணவுகளை சமைக்கணும். சைவ உணவுகளை சமைத்து படையிலிட்டு பிறகுதான் நாம் உணவு சாப்பிட வேண்டும். முதல்ல நாம் செய்த உணவுகளை முன்னோர்களுக்கு வாழை இலையில படையிலிட்டு பிறகு அதை அப்படியே படைத்து காகத்திற்கு சாதம் மாதிரி வைத்திடணும். யாராவது 2 பேருக்காவது வீட்டுக்கு அழைத்து ஏழையவர்களாக இருக்கிறவங்களுக்கு அன்னதானத்தை நாம் வழங்கிவிட்டு அதுக்கப்புறம் நாம் சமைச்ச உணவை சாப்பிட்டு அமாவாசை விரதம் இருக்கணும். இன்று இந்த மாதிரி விரதம் இருந்து உணவு சாப்பிட வேண்டும் என்று சொல்லப்படுது. அமாவாசை விரதத்திற்கு சமைக்கும்போது கண்டிப்பாக இன்று பயன்படுத்த வேண்டிய காய்கறிகளில் பூசணிக்காய், அகத்திக்கீரை, வாழைக்காய் உணவில் சேர்க்கணும் என்று சொல்லப்படுது. இதை கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சேர்த்துருங்க. ஸோ இப்போ நான் இன்று என்ன சமைக்கணும், என்ன மாதிரி சமையல் இருக்கணுங்கிறத சொல்லிட்டேன். இப்போ அடுத்ததாக இந்த அமாவாசையில் யாரெல்லாம் விரதம் இருக்கலாங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அம்மா அல்லது அப்பா அல்லாதது இருவரையுமே இழந்த ஆண்கள், மனைவி இழந்த ஆண்கள், கணவனை இழந்த பெண்கள், அப்பா இருந்து அம்மா மட்டும் இல்லை என்றாலும் அமாவாசை விரதம் இன்று ஆண்கள் இருக்க வேண்டும். அப்பா தர்ப்பணம் கொடுத்தாலும் அந்த குடும்பத்தில் உள்ள மகனும் அம்மாவிற்காக விரதம் என்று இன்று தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அவருடைய கடமை. அம்மா உயிருடன் இருந்து அப்பா மட்டும் இல்லை என்றாலும் அப்போதும் அவருடைய மகன் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். இன்று தர்ப்பணம் கொடுக்கறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி தான் இவங்க தான் கொடுக்கணும். இன்று ஆண்கள் கடைபிடிக்க வேண்டிய 5 விஷயங்கள் இருக்குது, அதை சொல்கிறேன். அப்பா அல்லது அம்மா அல்லது இருவரும் இல்லாத ஆண்கள் அமாவாசை விரதம் இன்று இருந்தே ஆகணும். கார்த்திகை அமாவாசை என்று உபவேசம் இருக்க வேண்டும். கண்டிப்பாக எள்ளும் தண்ணீரும் இறைத்து உங்களுடைய அப்பா அம்மாவை வழிபாடு செய்ய வேண்டும். அமாவாசை தினத்தில் நீங்கள் கோவிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இல்லாதவர்களுக்கு உணவு தானம் செய்ய வேண்டும் அல்லது பசுவிற்கு அகத்திக்கூரை கொடுக்க வேண்டும். இது ஆண்கள் இன்று கட்டாயம் செய்யணும். இதில் இப்போ நான் சொல்கிறது தான் மெயினாக செய்தாகணும். இன்று இரவு சாப்பிடுவதற்கு டிஃபன் தான் எடுக்கணும். இட்லி, தோசை, சப்பாத்தி, அப்புறம் இல்லைனா உப்புமா, இந்த மாதிரி டிஃபன் ஐட்டம் தான் இருக்கணும். இன்று இரவு வந்து சாப்பாடு வந்து சாப்பிடக்கூடாது. நீங்கள் அமாவாசை விரதம் இருந்தாலும் இல்லாமல் இருந்தாலும், தர்ப்பணம் கொடுத்தாலும் கொடுக்காம இருந்தாலும், இன்று ஒரு நாள் ஆண்கள் கட்டாயமாக இரவு வேளையில் உணவு வந்து அரிசி உணவு தவிர்க்க வேண்டும். டிஃபன் போன்ற எளிய உணவுகளை தான் எடுத்துக்க வேண்டும். இதை நல்லா பெண்கள் நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இன்று இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க. இப்போ நான் சொன்ன இந்த 5 விஷயத்தை நீங்கள் செய்ய மறந்துட்டாலும் இந்த ஒரு விஷயத்தாவது இன்று கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்கப்புறமா பெண்கள் செய்ய வேண்டிய விஷயங்கள் 5 இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. கணவனை இழந்த பெண்கள் மட்டும் தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். சுமங்கலி பெண்கள் இன்று அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அமாவாசை அன்று சுமங்கலி பெண்கள் உபவேசமும் இருக்கக்கூடாது. நிறந்த வயிற்றோடு தான் விரதத்திற்கான உணவையே நீங்கள் சமைக்க வேண்டும். பெண்கள் இன்று அமாவாசை இரவு உணவின் போது நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு கைப்பிடி அளவு அன்னம் சாப்பிட வேண்டும். நீங்கள் டிஃபன் வந்து இன்று சாப்பிடக்கூடாதுன்னு நான் வந்து சொல்லலை. நீங்கள் டிஃபன் எடுத்துக்கோங்க, ஆனால் நிறைவாக வந்து ஒரு கைப்பிடி அளவு அன்னம் சாப்பிட்டே ஆகணும். அதாவது சோறு சாப்பிட்டே ஆகணும். ஆண்கள் இன்று அன்னம் சாப்பிடக்கூடாது, பெண்கள் இன்று அன்னம் சாப்பிடணும். அதுதாங்க இன்று இரவு கடைபிடிக்க வேண்டிய உணவு பழக்கம். ஸோ பெண்கள் இதை மட்டும் செய்யாமல் இருக்காதீங்க. கண்டிப்பாக என்ன டிஃபன் சாப்பிட்டாலும் ஒரு கைப்பிடி அளவு அரிசியை வைத்து அதில் சாப்பாடு செய்து அதை சாப்பிட்ருங்க. அது இன்று நீங்கள் சாப்பிட்லன்னா அது மிகப்பெரிய பாவம். அதனால தான் சொல்கிறேன், அதை நீங்கள் பண்ணிடுங்க. அப்புறம் பெண்கள் செய்யக்கூடாத சில விஷயங்கள் இருக்குது, அதையும் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. சுமங்கலி பெண்கள் இன்று அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. கணவர் அவருடைய பெற்றோருக்காக அமாவாசை விரதம் இருந்தால் மனைவி சாப்பிடலாம். சாப்பிடாம வெறு வயிற்றோடு விரதத்திற்கு சமைக்கக்கூடாது. கணவர் உயிரோடு இருக்கக்கூடிய போது இறந்த தனது தாய் தந்தைக்காக அந்த பெண் விரதம் இருக்கக்கூடாது. அவருடைய உடன் பிறந்த சகோதரர்கள் தான் விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். ஒருவேளை சகோதரர்கள் யாரும் கிடையாது, அம்மா அப்பாவிற்கு ஒரே பெண் குழந்தை மட்டும்தான் என்றால் இந்த தினத்தில் கோவிலுக்கு சென்று தாய் தந்தை நினைத்து பிரார்த்தனை செய்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடலாம். அங்கு யாராவது ஒருவர்களுக்கு உணவு வாங்கி கொடுக்கலாம். வீட்டுக்கு வந்து அவர்களுக்கு பிடித்த உணவுகளை சமைத்து யாரையாவது 2 பேரை வீட்டுக்கு அழைத்து சாப்பாடு போடலாம். அதை வந்து பண்ணலாம். மற்றபடி வேறு எதுவும் பண்ணக்கூடாது. மெயினாக இன்று ஆண்கள் வந்து டிஃபன் சாப்பிடணும், பெண்கள் ஒரு கைப்பிடியாவது சாப்பாடு சாப்பிடணும். அது மெயினாக வந்து பண்ணணும். அதனால தான் இந்த வீடியோவில் இந்த அமாவாசை பற்றி ஃபுல்லாக டீட்டெயிலாக வந்து ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ண இந்த தாள்களை வந்து கண்டிப்பாக வந்து அனைவரும் பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சிருந்திங்கன்னா கண்டிப்பாக இந்த தாள்களுக்கேற்ப இன்று ஒரு நாள் கவனமாக நடந்துக்குங்க. நீங்கள் கவனமாக நடந்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கவனமாக இருந்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் இன்று ஒரு நாள் இரவு வேளையில் என்ன சாப்பிட்ணும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சு இதற்கேற்ப சாப்பிட்டு பயனடையட்டும்.
மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் நான் போடுற மற்ற எல்லா அப்டேட்டான தாள்களையுமே வந்து நீங்கள் நிறைய தெரிஞ்சு கொள்ள முடியும். ஸோ இது போல் நிறைய ஆன்மீக ஜோதிட தாள்கள் எல்லாமே வந்து ஷேர் பண்ணுவேன். அதுவும் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும், எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்டோட டாப்பிக்கோடு மீண்டும் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.